இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக உப்பு காரத்தோட மசாலா வேர்க்கடலை வந்து எப்படி வந்து வறுக்கிறதுன்னு பார்ப்போம். இது அவனில் தான் வறுக்க போகிறோம் இன்றைக்கி. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக வறுத்துடலாம். வானலில் உட்காந்து அடுப்பில் வச்சு வறுத்துட்டுலாம் இருக்க தேவையில்லை, ரொம்ப ஈஸியாக வறுக்கலாம். நான் இது வந்து 2 பவுண்ட் போட்டு வறுக்கிறதுனால அவனில் வறுக்கிறேன். அது வந்து எப்படி வறுக்கிறதுன்னு பார்ப்போம். நான் இப்போ வந்து அவனில் வந்து ரோஸ்ட் மோடு இருக்குது இல்லையா, அதை ஆன் பண்ணி 350 டிகிரி சென்டிகிரேட் வந்து டெம்ப்ரேச்சர் செட் பண்ணிடலாம்.
Roast button.
இதை வந்து ப்ரீ ஹீட்டெல்லாம் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் வந்து அப்படியே உள்ளே போட்டுட்டா வேர்க்கடலையும் சேர்ந்து ஹீட் ஆகிட்டு இதுவாகிடும். நான் வந்து இப்போ ஒரு லார்ஜ் காஸ்ட் அயன் பேனில் வந்து 2 பவுண்ட் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து இந்தியன் ஸ்டோரில் வாங்கின வேர்க்கடலை. ஸோ நம்ம இந்தியாவிலேருந்து வந்த வேர்க்கடலை குட்டி குட்டியாக இருக்கும். ஸோ அந்த வேர்க்கடலை தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒன்று போல் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அது கூட வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் வந்து Salt எடுத்திருக்கேன். இதை என்ன பண்ணணும், நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி ஒரு செமி சாலிட் பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மீடியம் ஸ்பைஸில் இருக்கும், மீடியம் கொஞ்சம் காரம் இருக்கும். ஸோ அதனால் காரத்து வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் 1 டேபிள் ஸ்பூன் வந்து நெய். இதுதான் வந்து இது வறுக்கிறதுக்கு தேவையான திங்ஸு. இப்போ என்ன பண்ணுங்க, அவனில் வந்து மேல் ரேக்கில் வந்து இந்த வேர்க்கடலையை வச்சுட்டு குக் டைம் வந்து நான் ஒரு 25 மினிட்ஸ் வந்து செட் பண்ணுறேன். 25 மினிட்ஸில் வந்து ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் வந்து நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை. அது அப்படியே அவனோடு சேர்ந்து வேர்க்கடலையும் ப்ரீஹீட் ஆகி அது வந்து குக் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து எவ்ரி 2 மினிட்ஸ் வந்து எடுத்து கலரிக்கிட்டே இருக்கணும். அப்போ எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை இப்படி பொழந்து பார்த்தீங்கன்னா உள்ளேயும் வந்து மேலே கோல்டு கலர் வரும், பொன்னிறம் ஆகும். அதுவும் இல்லாமல் அந்த உள்ளேயும் வந்து அந்த வேர்க்கடலை வறுப்பட்டு இருக்கணும். அப்போ தான் வந்து வேர்க்கடலை வறுத்துட்டோன்னு அர்த்தம். ஸோ அது வரைக்கும் நம்ம அதை வறுக்கணும். ஸோ அதனால் அப்பப்போ எடுத்து என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் ஒரு தட்டில் போட்டு இந்த மாதிரி எடுத்து பாருங்கள்.
பார்த்திங்கன்னா இப்போ நல்லா மேலே ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிருக்கோம், உள்ளேயும் வந்து நல்லா ரோஸ்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். ஸோ வேர்க்கடலை வெந்துடும். இது பார்த்துக்கோங்க. ஒரு 4-5 சாம்பிளுக்கு எடுத்து இது மாதிரி பண்ணி பாருங்கள். இப்போ சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து சவுக் சவுக்குன்னு தான் இருக்கும். நல்லா ஆறிடுச்சுன்னா நல்ல கிறிஸ்பி ஆகிடும். இன்னும் ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இது எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றுறேன்.
இது ஆப்ஷனல் தான், இது இல்லாமல் கூட வறுக்கலாம். ஸோ இப்போ இன்னும் ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. திரும்பி திறந்து பார்ப்போம். இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் வந்து உப்பு மிளகாப்பொடி போட ஆரம்பிச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா வேர்க்கடலை வந்து கலர் மாறி ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உள்ளேயும் வந்து திறந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், நல்ல ப்ரௌன் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே இருந்தால் அது தீஞ்சிடும். ஸோ இப்போ என்ன பண்ணுவோம்?
ஸோ இப்போ என்ன பண்ணுவோம், அந்த கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மிளகா பொடி உப்பு, அதை வந்து ஃபாஸ்ட்டாக போட்டு அதை வந்து ஃபாஸ்ட்டாக கலரிடணும். ஏன்னா அதில் இருக்க பேனும் வந்து சூடாக இருக்கிறதுனால அது சீக்கிரமாக ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ போட்ட உடனே வந்து நல்லா கலரணும். அந்த தண்ணி ஈரம் இருக்கும்போதே எல்லா வேர்க்கடலையோடையும் அது வந்து நல்லா ஒட்டுற மாதிரி கலரி விட்டுறணும். ஈவனாக இருக்கணும் அது. ஸோ இப்போ அவன் வந்து ஆல்ரெடி ஆஃப் ஆயிடுச்சு, அவ்வளோதான். டைமர் முடிஞ்சிடுச்சு, ஆஃப் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம ஆன் பண்ண தேவையில்லை. ஸோ இப்போ இது என்ன பண்ணுவோம், உள்ளே வச்சுட்டு அப்படியே 1 மினிட் வச்சு விடுவோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வேர்க்கடலை ஃபுல்லாக வந்து ஈவனாக கோட் ஆகிருக்கு அந்த உப்பு மிளகா பொடியும். ஸோ இப்போ அவனில் வந்து 1 மினிட் சும்மா வச்சு அந்த ஈரம் எதுவும் இல்லாமல் ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் வச்சுட்டு அதை எடுத்துடுவோம், அவ்வளோதான். அவனில் வச்சுருந்தேன் இல்லையா, 1 மினிட் கழித்து இப்போ வெளியே எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா ட்ரையாக ரோஸ்ட் ஆகி நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா நெய் வாசனையோட ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை ஒரு 20 டேஸ் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ஸோ இது எப்படி இருக்குன்றதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். Thank you.